Hi sweeties, welcome to Arul's World. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா saree collections தான் பார்க்க போகிறோம். நம்ம கிட்ட இருக்கிற சாரியோட கலெக்ஷன்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து நான் என்கிட்ட அக்கா saree collection போடுங்கக்கா, அக்கா saree video போடுங்கக்கா நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ உங்களுக்காகவே நான் வியர் பண்ண saree collections, அதோட மெட்டீரியல் எப்படி இருக்குது, அதை வாங்குறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு புரியும். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். வந்து நான் இப்போ வியர் பண்ணியிருக்கிற இந்த saree பற்றி நான் சொல்லியிருந்தேன். இந்த saree நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதோட full size video and photo, colour varieties photos எல்லாமே நான் உங்களுக்கு சைடில் ஆட் பண்ணுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த saree உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள் மறக்காமல். அண்ட் வேறு ஏதாவது ஸ்பேஸ் சில்க் saree வேணாலுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நான் வியர் பண்ண இந்த கலர் இந்த கலர் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது, நிறைய ஸ்டாக்குமே இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க மறக்காமல் அதுவுமே நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து நான் வந்து தேரோட்டத்துக்கு கட்டியிருந்தேன் ஒரு saree. இந்த இருக்கு பாருங்க இந்த saree. So இந்த saree நம்மக்கிட்ட செம்மையாக மூவ் ஆச்சு. ஸோ இந்த saree பற்றி அண்ட் இதில் இருக்கிற கலர் வெரைட்டிஸ் பற்றி தான் நான் பேச போகிறேன். ஸோ இது வந்து ஒரு விதமான dark rose with navy blue border வச்சு வந்திருக்கும், கோல்டு பார்டர் வச்சு வந்திருக்கும். ஸோ saree பற்றி சொல்லவே வேண்டாம், அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும், சூப்பராக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு எல்லாமே. அண்ட் இதோட விலையை நான் முதல்ல சொல்லிக்கிறேன். இந்த சாரீக்கு இந்த சாரீக்கு வந்து நாங்கள் சொல்கிற ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளாக தான் இருக்கும். ஸோ உண்மைக்குமே ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட் தாங்க, நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ரேட் தான். இந்த சாரியும் சரி, நான் வியர் பண்ணியிருக்கிற இந்த சாரியுமே சரி, ஸோ ரெண்டுமே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். அண்ட் இந்த கலர் நம்ம கிட்ட ஒரு கலர் அவைலபிளாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர். ஸோ இந்த கலருமே நான் வியர் பண்ணியிருக்கேன். இதோட ஃபோட்டோஸுமே நான் வியர் பண்ண ஃபோட்டோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சைடில் ஆட் பண்ணுறேன் பாருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெரூன் கலர் பார்டர், அப்புறம் இதை பார்த்தீங்க அப்படின்னா வெந்தய கலர்ல இருக்கு. இதோட கலர் பார்த்தீங்கன்னா வெந்தய கலர்ல இருக்கு. நல்லா அந்த கோல்டன் ஷேடுமே இந்த சாரியில அப்படி தூக்கி கொடுக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த saree யாருனாலுமே கட்டலாம், அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ நானுமே இதை கேட்டதே நிறைய பேர் வந்து என்னை கேட்டீங்க, இந்த saree இருக்காக்கா அக்கா, இந்த saree இருக்கிறாக்கான்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம கிட்ட இந்த சாரியுமே அவைலபிளா இருக்கு. ஸோ நான் வியர் பண்ண ஃபோட்டோஸ் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சைடில் ஆட் பண்ணுறேன், ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. ஸோ ஸோ இதோட ப்ளவுஸ் கலருமே சேம் வந்து இதே கலர் தான் வரும் உங்களுக்கு. ப்ளவுஸுமே முந்தியுமே உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இந்தா இருக்கு பாருங்க, இதான் ப்ளவுஸ் கலர். ஸோ எப்படி பார்த்தீங்கன்னா இந்த மெரூன் ஷேடில் வந்து உங்களுக்கு வந்துடும். அண்ட் இது வந்து பட்டு saree கிடையாது, சாஃப்ட் சில்க் saree தான். உங்களுக்கு கட்டுறதுக்கு பட்டு saree மாதிரி மொட மொட நொட நொடன்லாம் கிடையவே கிடையாது. அவ்வளோ அழகாக நீட்டாக இருக்கும் கட்டுறதுக்கு. அயன் பண்ணவே வேண்டாம். சாரியோட மடிப்பு எல்லாமே அவ்வளோ அழகாக வரும். ஸோ இந்த கலர் வேணாலுமே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணுங்கள். அக்கா எனக்கு இந்த கலர் வேணும், இல்லை இப்போ நான் வியர் பண்ணியிருக்கிற இந்த saree வேணும் அப்படின்னாலுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலர். இந்த சாரியுமே நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ண போகிறேன். இது வந்து ரெட் வித் பிளாக் பார்டர் வச்சு வரும். ஸோ என்னக்கா ரெட் வித் பிளாக்கா அப்படின்னு யோசிப்பீங்க. ஸோ அதுதான் இதோட ப்ளஸ்ஸே நான் சொல்லுவேன். அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே பாருங்க, ரெட் கலர் வந்து எல்லாத்துக்குமே எடுப்பாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். ஸோ இந்த சாரியை பற்றி சொல்லணும்னா சேம் அதே தான், பட் கலர் தான் உங்களுக்கு வந்து டிஃபர் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதோட கலருமே சூப்பராக இருக்கும், யார் கட்டினாலுமே எடுப்பாக இருக்கும், அந்த மாதிரி தான். ஸோ பார்டர் பற்றி சொல்லணும்னா ப்ளஸ் இந்த பார்டர் தான். ஏன்னா சைடில் பிளாக் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு இந்த கோல்டன் கலரை வந்து தூக்கி கொடுக்கும், அப்புறம் இந்த ரெட் கலருமே நல்லா தூக்கி கொடுக்கும் உங்களுக்கு. நான் ஏன்னா இந்த சாரீ வியர் பண்ணலை, நான் வியர் பண்ணுறேன், ஒரு ஃபங்க்ஷனுக்கு நான் வியர் பண்ணுறேன். வியர் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன், அப்போ உங்களுக்கு புரியும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா my favourite இந்த கலரை பாருங்கங்க. இது வந்து மதுரை மீனாட்சி அம்மனோட கலர். என்னோட என்னோட மைண்ட் செட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கலர் வந்து மதுரை மீனாட்சி அம்மனோட கலர். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளி பச்சை ரோஸ் பார்டர், பா செம காம்பினேஷன். எனக்கு இந்த கலர் பிடிக்கும். அடிச்சு தூக்கும் முடிச்சு தூக்கும்லாம் எனக்கு அதெல்லாம் இல்லை. ஸோ பஞ்சு மிட்டாய் கலரில் பார்டர் வச்சு இந்த கிளி பச்சை கலர் சேலை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கலர் மட்டும் இல்லை, நிறைய கலர்ஸ்லாம் அவைலபிள் இருக்குது. ஸோ அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே உங்களுக்கு ஆட் பண்ணுறேன், மிஸ் பண்ணாம பாருங்கள். ஸோ இந்த சாரியுமே நான் வியர் பண்ண போகிறேன். உங்களுக்கு வியர் பண்ணிட்டு நான் வந்து நான் கிட்டினதுக்கப்புறம் பாருங்க, அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ இந்த சாரீ வேணாலுமே ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ எந்த கலர் வேணும்னு பார்த்துக்கோங்க உங்களுக்கு. ஸோ எல்லா கலருமே ஒன்றுக்கு ஒன்று குறை இல்லாத கலர்கள் தான். இதான் அவ்வளோ அழகான கலர். இந்த சாரீ வந்து நான் வியர் பண்ணியிருக்கேன், தேரோட்டத்துக்கு வியர் பண்ணேன், நம்ம ஊர் கோயில் தேரோட்டத்துக்கு வியர் பண்ணேன். ஸோ எல்லா கலருமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. And space silk saree, space silk சாரியுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ அதுவுமே நல்லா மூவ் ஆகி மூவிங் ஆகிக்கிட்டு இருக்கிற சாரீ நம்ம கிட்ட. ஸோ அந்த சாரியுமே நல்லா அவைலபிள் இருக்குது. ஓகே, சாரியை பற்றி இப்போ சொல்லியாச்சு. அடுத்து எதை பற்றி சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஜுவல்ஸ். நான் வியர் பண்ணியிருக்கிற இந்த கேரளா மாடல் ஆரம் தான். ஸோ இது வந்து தனியாக நீங்கள் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், செட்டாக அந்த செட்டு போட்டதோட ஃபோட்டோவுமே நான் உங்களுக்கு சைடில் ஆட் பண்ணுறேன். செட்டாக வாங்குறதாலுமே வாங்கிக்கலாம். ஸோ இந்த அட்டியல் சேம் மாடல் அவைலபிள் இருக்காது, பட் இதே இதே டிசைனில் வேறு வேறு மாடல்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும். ஸோ அட்டியல் வந்து இந்த மாதிரி வந்துடும், பட் டாலர் மட்டும் வேறு வேறு மாதிரி வேறு வேறு கலர்ஸில் அந்த மாதிரி வரும். ஸோ அந்த காலத்தில் பாட்டிங்க எல்லாம் போடுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி மாடலுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஃபோட்டோஸ் வந்து உங்களுக்கு நான் சைடில் ஆட் பண்ணுறேன். அது வேணும், நான் வியர் பண்ண எந்த சாரீ எந்த ஜுவல்ஸ்னாலுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ பிக்சர் வந்து நல்லா கிளியராக அனுப்புங்க. அண்ணா இந்த saree இருக்கான்னு கேட்காதீங்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து அண்ணா இந்த saree எனக்கு வேணும், இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு மட்டும் கேளுங்க. ஜுவல்ஸும் சரி சாரியுமே சரி நம்ம அஃபோர்டபுள் ப்ரைஸுக்கு தான் நம்ம விற்றுக்கிட்டு இருக்கோம். லாபம் ரொம்ப வச்சு நம்ம விற்கலை. ஸோ நூறுரூவா லாபம் வச்சு தான் நம்ம விற்கும். சாரிக்கும் சரி ஜுவல்ஸ்க்கு எல்லாத்துக்குமே சரி நூறுரூவா லாபம் வச்சு தான் நம்ம விற்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து கம்மியான விலையில கொடுக்கறதுக்கு தான் பார்ப்போம். நீங்களும் ஏமாறக்கூடாது, நாங்களும் லாபம் பார்க்கணும். அவ்வளோதான் நம்மளோட எண்ணங்கள். ஸோ அதனால் இந்த செயினை இல்லை நான் வியர் பண்ண வேற எந்த செயினாக இருந்தாலும் ஓகே, நான் வியர் பண்ண எந்த சாரியாக இருந்தாலுமே ஓகே தான். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ போடலான்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.